ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்த்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு காரசாரமாக டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புளிக்குழம்பு மசாலாவுக்கு பவுடரை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம். அதுக்கு கடாய் சூடு பண்ணிவிட்டு வெறும் கடாயிலேயே 3 டேபிள் ஸ்பூன் பச்சை மல்லி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வறுத்துக்கோங்க. மல்லி நல்லா வறுபட்டுட்டு இதை எடுத்துடலாம். அதே பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அதே நல்லா வறுத்து இது நல்லா வறுபட்டு இதை எடுத்துடலாம். அதே பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு ஏன் சேர்க்குறோன்னா குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இதெல்லாம் நீங்கள் ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க மசாலா எல்லாத்தையுமே. பருப்பும் உளுந்தும் நல்லா வறுப்பட்டுட்டு இதை எடுத்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. மிளகும் நல்லா வறுப்பட்டு இப்போ இதை எடுத்துடலாம். அதே பாத்திரத்தில் ஒரு 10 முழு வத்தல் சேர்த்து அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வத்தல் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால 10 வத்தல் சேர்த்துருக்குறேன். காரம் கம்மியாக இருந்தால் 15 வத்தல் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வறுத்த மசாலா எல்லாத்தையும் ஆற விட்டுடலாம். மசாலா நல்லா ஆறிட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வத்தலையும் கருவேப்பிலையும் ஃபஸ்ட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம்.
அதுக்கப்புறமா மீதமுள்ள மசாலாவை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க.
கடாய் சூடு பண்ணி 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ நீளமாக கட் பண்ண 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சைஸில் கட் பண்ண வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. ஒரு 8 வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க.
வெண்டைக்காயும் நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் ஓரளவு வதங்கினதும் பொடியாக கட் பண்ண 2 சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் கொஞ்சம் கொழைய வதங்கணும், நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு தக்காளியும் வெண்டைக்காயும் குக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் நல்லா கொழைய வதங்கிடுச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி அதை சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க, பெருங்காயத்தூள். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கோங்க. காரம் செக் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் வேணும்னா கூட கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துப்பேன். எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால நான் கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட குறைய சேர்த்துக்கோங்க. குழம்பு திக்காகட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு நம்மளோட குழம்பும் திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுடு சாதத்துக்கூட இதை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thanks for வாட்சிங்.